ஐ ஏ எஸ் அதிகாரிகளை அடிக்கடி மாற்றி அரசு நிர்வாகத்தை முடக்கக்கூடாது என்றும் துறை செயலாளர்களுக்கு இரண்டு ஆண்டு உறுதி செய்யப்பட்ட பணிக்காலம் தேவை என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவரின் செய்திக்குறிப்பில் தமிழ்நாட்டில் பல்வேறு முக்கிய துறைகளின் செயலாளர்கள் உள்ளிட்ட முப்பத்தி எட்டு ஐ ஏ எஸ் அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டிருப்பது அரசு அதிகாரிகள் மத்தியில் அதிருப்தியையும் முணுமுணுப்பையும் ஏற்படுத்தி இருப்பதாக வெளியாகியுள்ள செய்திகள் அதிர்ச்சி அளிக்கின்றன. கடந்த ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி முப்பத்தி ஓரு அதிகாரிகள் மாற்றப்பட்ட நிலையில் அடுத்த பத்து நாட்களில் முப்பத்தி எட்டு அதிகாரிகள் மாற்றம் செய்யப்பட்டிருப்பது தேவையற்றது. அரசு நிர்வாக வசதிக்காக அதிகாரிகளை இடமாற்றம் செய்வதற்கான அனைத்து அதிகாரங்களும் உரிமைகளும் அரசுக்கு உண்டு. ஆனால் அவ்வாறு செய்யப்படும் மாற்றங்கள் அரசு நிர்வாகத்தின் செயல்பாடுகளை மேம்படுத்துவதாக இருக்க வேண்டும், மாறாக நிர்வாகத்தின் செயல்பாட்டை முடக்குவதாக இருக்கக்கூடாது. இப்போது செய்யப்பட்டுள்ள மாற்றங்கள் அரசு நிர்வாகத்தின் செயல்பாடுகளை மேம்படுத்த எந்த வகையிலும் உதவாது. எடுத்துக்காட்டாக கடந்த ஜூலை மாதத்தில் தான் சுற்றுச்சூழல் துறை செயலாளராக இருந்த சுப்ரியா சாகு மருத்துவத்துறை செயலாளராகவும், அதற்கு சில மாதங்களுக்கு முன்பு வரை மருத்துவத்துறை செயலாளராக இருந்த செந்தில்குமார் சுற்றுச்சூழல் துறை செயலாளராகவும் மாற்றப்பட்டார். அடுத்த ஆறு மாதங்களில் இருவரும் தங்களின் பழைய துறைகளுக்கே மாற்றப்பட்டுள்ளார்கள். அப்படியானால் என்ன காரணத்திற்காக அவர்கள் ஏற்கனவே இடமாற்றம் செய்யப்பட்டார்கள்? இப்போது என்ன காரணத்திற்காக அவர்கள் மீண்டும் பழைய துறைகளுக்கே திருப்பி அனுப்பப்பட்டார்கள் என்ற வினா மக்கள் மத்தியில் எழுகிறது. அவற்றுக்கு விடையளிக்க வேண்டிய கடமை அரசுக்கு உள்ளது. கடந்த அக்டோபர் மாதத்தில் மின்வாரிய தலைவராக நியமிக்கப்பட்ட நந்தகுமார், உயர்கல்வித்துறை செயலாளராக நியமிக்கப்பட்ட கோபால், கடந்த ஜூலை மாதத்தில் பொதுப்பணித்துறை செயலாளராக இருந்தவர் தகவல் தொழில்நுட்பத்துறை செயலாளராக நியமிக்கப்பட்ட குமார் ஜெயந்த், கூட்டுறவு மற்றும் உணவுத்துறை செயலாளராக நியமிக்கப்பட்ட ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கடந்த மூன்று முதல் ஆறு மாதங்களில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளார்கள். இவ்வளவு குறுகிய இடைவெளியில் ஒரு அதிகாரியின் செயல்பாட்டை எவ்வாறு மதிப்பிட முடியும்? பள்ளிக்கல்வித்துறை செயலாளராக இருந்தவர்கள் கடந்த சில மாதங்களில் நான்கு முறை மாற்றப்பட்டுள்ளார்கள். உயர்கல்வித்துறை செயலாளராக இருந்த கோபால் கடந்த சில மாதங்களில் நான்கு முறை பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இவை அனைத்திற்கும் என்ன அடிப்படை? வருவாய் நிர்வாக ஆணையராக நியமிக்கப்பட்டிருந்த ராஜேஷ் லகானி அடுத்த சில வாரங்களில் மத்திய அரசு பணிக்கு சென்று விட்டார். மேலும் பல இந்திய ஆட்சி பணி அதிகாரிகளும் மத்திய பணிக்கு செல்ல விண்ணப்பித்திருப்பதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் அவர்கள் தமிழ்நாட்டில் பணியாற்ற விருப்பமில்லை என்று தெரிகிறது. இவை நல்ல அறிகுறிகள் அல்ல. ஒரு துறையில் செயலாளராக நியமிக்கப்படுபவர் அந்த துறை குறித்த அனைத்து விவரங்களையும் தெரிந்து கொள்வதற்கு குறைந்தது இரண்டு மாதங்கள் தேவை. அதன் பிறகுதான் அவர்கள் முழுவீச்சில் செயல்பட தொடங்குவார்கள். அதற்குள்ளாகவே அவர்களை பணியிட மாற்றம் செய்து புதிய பணியில் அமர்த்தும் போது அரசு நிர்வாகத்தின் செயல்திறன் பாதிக்கப்படும். இத்தகைய அணுகுமுறையை தமிழக அரசு கைவிட வேண்டும். காவல்துறை தலைமை இயக்குநர் பணியில் அமர்த்தப்படுபவர்கள் அந்த பதவியில் தங்களை நிலைப்படுத்திக் கொண்டு உறுதியான முடிவுகளை எடுக்க வேண்டும் என்பதற்காக தான் அந்த பதவியில் நியமிக்கப்படுவோருக்கு இரண்டு ஆண்டு உறுதி செய்யப்பட்ட பணிக்காலம் வழங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் ஆணையிட்டிருக்கிறது. அரசு துறை செயலாளர்கள் பதவிகளும் காவல்துறை தலைமை இயக்குநர் பணிக்கு இணையான முக்கியத்துவம் கொண்டவைதான் என்பதால் அவற்றுக்கும் இரண்டு ஆண்டு உறுதி செய்யப்பட்ட பணிகாலம் வழங்க தமிழக அரசு முன்வர வேண்டும் என்று ராமதாஸ் தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.